ஹலோ, ஹாய், வணக்கம். நீண்ட காலமான ஆசை ஒன்று எனக்கு இருந்தது. அந்த ஆசையை பற்றி நீங்கள் கேட்டால் உங்களுக்கு சிரிப்பு தான் வரும். இதான சிரிப்பான வீடியோ. எனக்கு நீண்ட காலமாக ஒரு cinema theater ஒன்று நடத்த வேண்டும் என்ற அவா இருந்தது. எப்படியாவது ஒரு cinema theater ஊரில் கட்டி அதை படம் போடணும் என்று விருப்பம். ஏன்னா நான் ஒரு cinema ரசிகன் என்ற ரீதியில் அந்த எண்ணம் எனக்கு இருந்து வந்தது. ஆனால் யுத்த சூழ்நிலை காரணமாக அந்த எண்ணம் நிறைவேறாமல் போய்விட்டது. அப்போ 1990ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட காலத்தில் அப்போதெல்லாம் cinema தியேட்டர்லாம் இயங்குவதில்லை. யாழ்ப்பாணத்தில் cinema theater இயங்கு, யாழ்ப்பாணத்திலே பெரும்பாலும் கணக்கில் cinema theater இயங்குவதில்லை. ஆனால் ஒரு சில வசதி படைத்தவர்கள் தொலைக்காட்சி பெட்டி வைத்து படத்தை பார்ப்பார்கள், அயலவர்களுக்கும் காண்பிப்பார்கள். அந்த ரீதியில் சரி cinema தியேட்டராக வைக்க முடியாமல் போயிட்டு மினி cinema தியேட்டராக நடந்து கொண்டு ஒரு சின்ன ஆசை. ஒரு இதை நண்பர், எனது நண்பர் ஒருத்தர் இருக்கிறார். அந்த நண்பர் மூலம் இப்படி நாங்கள் மினி cinema theater நடத்துவோம், இதை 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 பார்த்து நாங்கள் வந்து உண்மையில cinema theater கட்டி நடத்துவோம். அவரும் நண்பரும் ஒத்துக்கொண்டார். அப்போ அந்த நாளில் யுத்த சூழ்நிலை. அப்போ cinema theater எனக்கு நான் ஒரு மருத்துவ ரீதியில் ஒரு மேல்மாடி கட்டத்தில் கீழ்மாடியில் வைத்தியசாலையும் மேல் மாடியில் ஒரு ஒரு பெரிய ஹோலாக பெரிய இருந்தது. அப்போ அதில் மினி cinema theater நடத்த கொண்டு எண்ணம் வந்தது. சரியான நண்பரும் நானும் அப்போது எங்களோட ஊரில் இந்த தொலைக்காட்சி பெட்டிகள் வாடகை கொடுவதில்லை. கார்னரில் ஒருத்தர் வாடகைக்கு விட கேள்விப்பட்டு வாடகைக்கு இந்த தொலைக்காட்சி பெட்டி இது கெசட் ரெக்கார்டெல்லாம் வாடகைக்கு விடுவதாக கேள்விப்பட்டு அந்த நண்பர் மூலம் கார்னருக்கு சென்று அந்த தொலைக்காட்சி பெட்டி இந்த கேசட் ரெக்கார்டர் பாக்ஸ் எல்லாம் காரில், இந்த கார் நான் சொந்தமாக கார் இருந்தது, அதில் கட்டிக்கொண்டு வந்தோம். ஊருக்கு வந்து அன்று பகல் என்ன கார்லேயே ஒரு ஒலிபெருக்கி கட்டி ரஜினிகாந்த், கமல்ஹாசன் நடித்த படம், அப்படியான படம் இங்கே காண்பிக்கப்படுகின்றது, வாருங்கள், புதிதாக நாங்கள் மினி cinema theater ஆரம்பித்திருக்கிறோம், வாருங்கள் என்று நானும் நண்பரும் காரில் அனௌன்ஸ் பண்ணி கொண்டு திரிஞ்சோம். ஊரில் திரிஞ்சோம். அப்போ மாலையில் 6 மணிக்கு மூணாவது ஷோ காட்சி காண்பிக்க இருந்தோம்.
ரெண்டு மக்கள் எல்லாம் அதிகம் மேல் வீட்டான மக்கள் ஒரு 100 பேருக்கிட்ட படம் பார்க்க வந்திருந்தார்கள். அப்போ படம் ஓடிக்கொண்டு வந்தது. நல்ல சண்டை காட்சிகள், அந்த போனுக்கு டுஸ் டுஸ் சத்தம், டூம் டூம்னு சத்தம், அடிபாடி சத்தம் எல்லாம் பாக்ஸில் கேட்டு கொண்டு வந்தது. மக்கள் வெளியில் நின்றார்கள். படம் ஓடிக்கொண்டு வந்தது. இடப்பட விட்டோம். இடப்பட விட்டோன்னே மக்களை வெளியே பார்த்தோம். நானும் வெளியில் வந்து பார்த்தேன். வெளியே வந்து பார்க்கும்போது என்ன ரோட்டோரத்தில் கச்சான் கடைக்காரர், சிறு தேநீர் கடைக்காரர், மிட்டாய் விற்கிறார்கள், அப்படி ஆக்கள்லாம் ஒரு 10-12 கடையெல்லாம் புதுசாக வந்திருக்கு போட்டாங்க. அங்கே நாங்கள் படம் ஓடிக்கொண்டிருக்கு, இங்கே கடையெல்லாம் போட்டாங்க. என்ன என்று பார்த்தா அப்போ மக்கள் முறைங்க வந்து கச்சானாலும் அதுகளெல்லாம் பண்ணி சாப்பிட்டு கொண்டு வந்தாங்க. அது இடப்பட முடிஞ்சது. படம் ஓடிக்கொண்டு வந்தது. அடுத்த 9 மணிக்கு பிறகு இரண்டாவது காட்சியும் ஆரம்பித்தது. அப்போது மக்கள் எல்லாம் முண்டி எடுத்து தியேட்டரில் படம் பார்க்க எப்படி போகிறாங்களோ அப்படியே முண்டி எடுத்தோன்னு எங்களது மினி சினிமாவுக்கு படம் பார்க்க வந்தார்கள். அது நாங்கள் காட்டிய தொலைக்காட்சி வேண்டிய வாடகைக்கு எடுத்த தொலைக்காட்சி ஒரு பெரிய தொலைக்காட்சி, ஒரு 50, 52, 55 பெரிய அந்த ரேஞ்சில் பெரிய தொலைக்காட்சி. அப்படியே ஒரு 15 நாளாக இந்த படம் தியேட்டரில் ஒழுங்காக படங்கள் ஓடிக்கொண்டு வந்தது. அப்படி ஒரு நாள் ஒரு எம்ஜிஆர் படம் ஒன்று காட்டு வந்து வெளிக்கிட்டோம். ரெண்டு அப்படியே காலமே நாங்கள் விளம்பரம் செய்தோம். இப்படி எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த படம் காண்பிக்கொண்டிருக்கின்று. அப்போ மக்கள் எல்லாம் அதிகம் வந்தார்கள். நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து எங்கள் தியேட்டரில் மினி சினிமாவில் படம் பார்க்க வந்திருந்தார்கள். அப்போது மூணாவது காட்சி முடிஞ்சது. இரண்டாவது காட்சியும் நல்ல சனம். அப்படியே ஒரு 3 நாளைக்கு 3 நாள் அளவில் அந்த படங்கள் படங்களை காட்சிப்படுத்தி கொண்டு வந்தோம். இப்போ எங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷம், இப்படி இவ்வளோ சனம் வந்துடுது. நாங்கள் உண்மையிலே பெரிய பெரிய தியேட்டர் உண்டு கட்டதாமனும் படம் உண்டு ஆசை மேலும் எடுத்துட்டுது. ஆனால் எனக்கு ஒரு நண்பர் கிளிநொச்சியில் ஒரு தியேட்டர் வச்சுருந்தார். அந்த தியேட்டர் யுத்தம் நடத்த முடியாச்சு. அவற்றை ப்ரொஜெக்டரும் மற்ற தளவாடங்கள்லாம் கிடந்தது. அவர் அதை எனக்கு தருவ உறுதி அளித்திருந்தார். அப்போ நான் அந்த இதை வாங்கின ஒரு ஊரில் தியேட்டர் போகணுண்டு தான் எனக்கு அந்த எண்ணமாக இருந்தது. ஒரு நாள் ஒரு படம் ஒரு பாக்ஸில் படம் பாட்டு பாட்டெல்லாம் போட்டு மூணாவது காட்சி முடிவடைந்தது. இரண்டாவது காட்சி ஆரம்பித்தது. அப்போ உண்மையான சனங்கள் எல்லாம் வந்து மித்து கொண்டு வந்தார்கள். அப்போ எங்களுக்கு அப்போது இந்த இளம் வயதானே நல்ல வருமானம் வந்தது எங்களுக்கு. அப்போது நான் அந்த பின்னால் நின்று எட்டி பார்த்து நின்றான், படத்தை எட்டி பார்த்து நின்றான். அப்போது எங்களோட நண்பரான் படம் ஓடி கொண்டு வந்தார். அப்போது ஒரு 11 மணிகளாக இருக்கும். திடீரென்று முதலான ஒரு 7-8 போலீஸ்காரங்க பாஞ்சு கொண்டு குதிச்சாங்க. ஏன் அவன் குதிக்கிறான்னு ஒரு யோசிச்சு கொண்டு பார்த்தோம். நீ யாருன்னு கேட்டாங்க. அதுனா அந்த டிஸ்பிளே டாக்டர் ஆற்ற படம் போடுறேன், ஆறு படம் போடுறேன்னு கேட்டாங்க. நான் இந்த ஒன்று செய்கிறது நண்பர் தான் காட்டுவோம், நண்பரை சொல்லி காட்டினேன். அவருக்கு நான் சாத்து சாத்தி பேராஜி இல்லைன்னு சொல்லி என்னது இந்த டிவி ப்ரொஜெக்டர் இந்த பாக்ஸ்கள் அப்படியே ஓரங்கள்லாம் வைத்து கொண்டு மைக்குகள்லாம் எல்லாம் வைத்து கொண்டு போலீஸ் காவல்துறைக்கு அவர் நண்பரை எடுத்து சென்றார்கள். நண்பருக்கு போக போக நல்லா அடி கொடுத்து கொண்டு போனதை நான் பார்த்தேன். போய் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இதெல்லாம் பைக்கை வச்சு போட்டு நண்பரை லொக்கப்புற போட்டு அவருக்கு நண்பருக்கு நல்ல அடி, ஆறுக்கிட்டு தியேட்டர் நடத்துகிறேன், ஆறுக்கிட்டு தியேட்டர் நடத்துகிறேன்ட்டு அரை அடி அவருக்கு முதுகு எல்லாம் ஒரே காயம். அதான் இது அடுத்த நாள் நான் போகிறேன்னு அவர் நண்பர் கொஞ்சம் மரணச்சோடு வர அழுது கொண்டு இருந்தார். அப்போ நான் இந்த ஒரு மாதிரி இன்ஸ்பெக்டரோட கதாச்சு, இப்படி நான் இவர் படம் காட்ட மாட்டேன், வேறு விடுங்க என்று சொன்னேன். சரி, இன்ஸ்பெக்டர் நானும் டாக்டர் படிக்கா அதை இன்ஸ்பெக்டர் வந்து அவரை விட்டு உபகரணங்களையும் டிவி போன்ற உபகரணங்களையும் தந்து விட்டார். நாங்கள் ஒன்றா போன வழியில் கார் அந்த முதலாளிட்டு அவரை கொடுத்து பணத்தை ஒப்படைச்சு விட்டு நாங்கள் வந்தோம். அண்டையிலிருந்து எனக்கு அந்த cinema ஆசைன்றது போயிட்டுது. நண்பர் வந்து அவருக்கு அடி வேண்டதில் இந்த அவரும் சொன்னார், போதுன்ற ஆசை தியேட்டர் ஆசை வராது எனக்கு. அவருக்கு நல்ல அடி வெளி அரசாங்கத்தில் அனுமதி பெற்று ஒரு நாங்கள் தியேட்டர் ஒன்று கட்டுவோம், எனக்கு உபகரணம் எல்லாம் தாரோம், கிளிநொச்சி நண்பர் தாரோம்னு சொல்லி கொண்டு வந்தார். அப்போ நாங்கள் தியேட்டர் கட்டுவோம் ஓம்னு சொல்லி கொண்டு நாங்கள் தான் தியேட்டர் கட்டுவதற்கான ஆலோசனை யோசனை படிக்கொண்டு இருக்க யுத்தம் வந்துட்டுது. யுத்தம் சொன்ன வந்தவரை அந்த எண்ணத்தை கைவிட்டு நாங்கள் இடம்பெயர்ந்து அப்படியே நாங்கள் போய்விட்டோம். போகும்போது என்னோட ஒரு சின்ன டிவி இருந்தது, 14 டிவி இருந்தது. அதை கொண்டு போகிறோம். கொண்டு போய் நாங்கள் கிளிநொச்சியில் இருக்கும்போது அப்போ இந்த இடம்பெயர்ந்து மக்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்துக்கு இடம்பெயர்ந்து வன்னியை நோக்கி சென்று இருந்த காலகட்டத்தில் அப்போ நாங்கள் என்ன செய்யணும், மக்கள் உதவுவதற்காக எங்களோட 2 பாக்ஸும் ஒரு டிவி இருந்ததை வச்சு அப்போது மக்களுக்கு அந்த நாட்டின் நடப்புகளை காட்டி கொண்டு வந்தோம். வீதியோரத்தில் சனம் நின்று பார்த்து கொண்டு இருப்பார்கள். அப்படியும் நாங்கள் எங்களோட cinema ஆசை விட்டு போகவில்லை. இன்று வரை அந்த ஒரு தியேட்டர் கட்டணும், தியேட்டர் படம் போடணுன்ற ஆசை இருந்தாலும் அது யுத்த சூழ்நிலையாலும் கால நிலைமை காரணமாகவும் அந்த எண்ணம் எனக்கு கைகூடவில்லை. இதே நேரத்தில் அப்போல்லாம் அந்த நேரங்களில் பாருங்க, இப்போ ஒரு வீடு வந்து டிவி தொலைக்காட்சி இருக்காது. ஒரு வசதி படைத்த வீட்டான் தொலைக்காட்சி இருக்கும். அப்போ அந்த வீட்டுக்காரர் வந்து இரவு 6 மணிக்கு பிறகு படம் போடுவார்கள். அப்போது அவர்கள் அக்கம் பக்கத்தார்கள் சொல்லுவாங்க. அப்போ பின்னேரம் அந்த வீட்டை சனம் ஒரு 25-30 சனங்கள் வீட்டை கூடிடும். கூடிய அந்த வீட்டுக்காரர்களுக்கும் சந்தோஷமாக எல்லாரும் உபசரித்து அவைக்கு சிற்றுண்டி கொடுத்து டீ எல்லாம் டீ கொடுக்கலாம் கொடுத்து உபசரிப்பார்கள். உபசரித்து அவர்களெல்லாம் படம் பார்த்து மிக சந்தோஷமாக போகிறாங்க. ஒரு காலம் மக்கள்லாம் அந்யோன்யம் இருந்த காலம். இப்போ ஒரு வீட்டுக்கும் தனித்தனி டிவி தனித்தனி இப்போ ஒரு குடும்பங்களெல்லாம் தனித்து வாழ தரப்பட்டுடுது. அது அவர் என்னது அந்த பழைய நினைவுகளை உங்களுக்கு இந்த காணொலி மூலம் காண்பித்துக் கொண்டிருக்கின்றேன். என்றால் இந்த பழைய நினைவுகளை, பழைய காலத்து சம்பவங்களை நீங்களும் அறிய வேண்டும் என்பதற்காக. நன்றி, வணக்கம்.